நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக தமிழகத்தில் 54 சுங்கச்சாவடிகளில் நிறுத்தி வைக்கப்பட்ட கட்டண உயர்வு இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு ஒருமுறை கட்டணத்தை 5 முதல் 10% வரை அதிகரித்துக் கொள்ள மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் 54 சுங்கச்சாவடிகள் உட்பட நாடு முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் 1 முதல் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வர இருந்தது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக அந்த கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அரசியல் அழுத்தம் காரணமாக பிரதமர் மோடியை அவதூறாக சித்தரித்து படம் வெளியிட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்காமல் போலீசார் வேடிக்கை பார்க்கின்றனர் என்று பாஜக சமூக ஊடக பிரிவு துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத் கூறியுள்ளார். பத்திரிகையாளர் என்ற போர்வையில் வலம் வரும் வலைப்பேச்சு பிஸ்மி என அழைக்கப்படும் நபர் சமூக வலைதளமான எக்ஸ் தளத்தில் பன்றி தலையுடன் காவி உடை அணிந்த ஒருவர் தியானம் செய்வது போல பிரதமர் மோடி குறித்து மிகவும் கேவலமாக சித்தரித்து படம் வெளியிட்டுள்ளார். அதேபோல மற்றொரு படத்தையும் அருவருக்கத்தக்க வகையில் சித்தரித்து வெளியிட்டுள்ளார். இது குறித்து சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகம் உட்பட 66 இடங்களில் புகார் அளித்துள்ளோம். எங்கள் புகாரை பெற்றுக்கொள்ளும் போலீசார், ஓ, பிரதமரையே அருவருப்பாக சித்தரித்து வெளியிட்டுள்ளாரா, அதற்கான லிங்க் அனுப்புங்கள், உங்கள் புகார் குறித்து சட்ட நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று நடவடிக்கை எடுக்கிறோம் என்கின்றனர். ஆனால் அரசியல் அழுத்தம் காரணமாக போலீசாரின் கைகள் கட்டப்பட்டுள்ளன. இதனால் வலைப்பேச்சு பிஸ்மி போன்றோர் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கின்றனர் என்றும், எங்கள் புகார் மீது FIR எனும் முதல் தகவல் அறிக்கையோ பதிவு செய்து கொடுக்கவில்லை. போலீசார் இதேபோல தொடர்ந்து செயல்பட்டால் என்ன செய்வது என தலைமையிடம் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று கார்த்திக் கோபிநாத் கூறியுள்ளார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னலுடன் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவின் கீழ் இடஒதுக்கீடு வழங்கி 2015ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் திருச்சி மற்றும் சேலத்தில் புதிதாக நகர்ப்புற வளர்ச்சி குழுமங்கள் ஏற்படுத்துவதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் சென்னையில் பெருநகர் வளர்ச்சி குழுமம் உள்ளது. இதேபோல திருச்சி, மதுரை, கோவை போன்ற நகரங்களில் திட்டமிடல் பணிக்காக புதிய குழுமங்கள் ஏற்படுத்த முடிவு செய்யப்பட்டது.
மத்திய அரசின் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் நடப்பு கல்வியாண்டில் தமிழகத்தில் எழுத படிக்க தெரியாத 15 வயதுக்கு மேலானவர்களை கணக்கெடுக்கும் பணி மாவட்டம் வாரியாக நடந்து வருகிறது. அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் 15 வயதிற்கு மேற்பட்ட எழுத படிக்க தெரியாதவர்களை கணக்கெடுக்கும் பணியில் 11,000த்திற்கும் மேற்பட்டோர் இதுவரை கண்டறியப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு பள்ளி, கல்லூரி மாணவர்கள், 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள், தன்னார்வலர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட 927 தன்னார்வலர்கள் வாயிலாக கல்வி பயிற்றுவிக்கப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய அரசு வழங்கும் பத்ம விருதுக்கு தகுதி உரியவர்கள் ஜூன் 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் அனுப்ப அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக மேன்மை பொருந்திய பணிகளுக்காக இந்திய அரசு பத்ம விருதுகள் வழங்க அறிவித்துள்ளது. கலை, அறிவியல், இலக்கியம், விளையாட்டு, மருத்துவம், கல்வி, தொழில்நுட்பம், சமூக நலன், பொதுப்பணிகள், தொழில் மற்றும் இதர பிரிவுகளில் மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் அசாதாரணமான பணிகள் ஆற்றியவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் பத்ம விருதுகள் வழங்கப்படவுள்ளது. ஒரு மாத கோடை விடுமுறைக்கு பின் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று முதல் மீண்டும் முழு அளவில் செயல்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கோடை விடுமுறை அறிவிக்கப்படும். அதன்படி நிகழாண்டு மே 1ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. சென்னை ஆவடி அருகே குடும்ப பிரச்சினையில் போரூர் ஏரியில் தந்தை வீசி சென்ற 3 வயது சிறுவனை பொதுமக்கள் மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். தாம்பரம் மதுரவாயல் புறவழிச்சாலை போரூர் ஏரி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் ஒருவர் சிறுவருடன் வந்துள்ளார். பின்னர் அவர் திடீரென அந்த சிறுவனை தூக்கி போரூர் ஏரியில் நீரில் வீசிவிட்டு இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்றுள்ளார். இதை பார்த்த ஏரியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த சிலர் உடனடியாக ஏரியில் நீந்தி சென்ற சிறுவனை உயிருடன் மீட்டனர். பின்னர் முதலுதவி சிகிச்சைக்கு பிறகு சிறுவனை பொதுமக்கள் போரூர் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் மாநில கல்வி அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான தாபா டிதிர் புதுமுக வேட்பாளரிடம் தோல்வியடைந்துள்ளார். பாஜக சார்பில் போட்டியிட்ட கல்வி அமைச்சர் தாபா டிதிர் தேசியவாத காங்கிரஸைச் சேர்ந்த புதுமுக வேட்பாளர் டோகோ டாதுங்கியிடம் 228 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்துள்ளார். ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் அதானி குழும தலைவர் கௌதம் அதானி முதலிடம் பிடித்துள்ளார். கடந்த வாரத்தில் அதானி குழும பங்குகள் பங்குச்சந்தையில் திடீர் உயர்வை கண்டதை அடுத்து ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானியை பின்னுக்கு தள்ளி ஆசியாவின் முதல் பணக்காரர் என்ற இடத்தை அதானி மீண்டும் பெற்றுள்ளார்.